போலாமா? ம், போலாமா. என்ன இன்னைக்கு திடீர்னு கோயிலுக்கு போலான்னு சொல்றீங்க? ஏன் இன்னைக்கு கோவிலுக்கு போக கூடாதா என்ன? அப்படி இல்லை வினயாமா, நீங்க எப்பவும் வர மாட்டேன்னு சொல்லுவீங்க. எல்லாரும் கோவிலுக்கு போனாலும் நான் வரலன்னு வீட்டிலே இருப்பீங்க. இன்னைக்கு திடீர்னு கிளம்புறீங்களே, அதான் கேட்டேன். சும்மாதான் போகணும்னு தோணுது, அதான். ம், சரிம்மா. ஆனா ஏதோ மறைக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது. நான் உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்றது, வாங்க போங்கன்னு சொல்லாதானே? உனக்கு எனக்கு ஒரே வயசு தானே, வா போன பேசு. இல்லம்மா. இங்க பாரு, என்ன சொல்ல போனா நான் தான் உனக்கு மரியாதை கொடுத்து பேசணும். ஆனா நீ என்னன்னா என்ன வாங்கம்மா போங்கம்மான்னு பேசிட்டு இருக்க. போங்க வினியாமா, நான் எப்பயும் உங்களை அப்படிதான் கூப்பிடுவேன். உன்னை மட்டும் திருத்தவே முடியாது. இங்க பாருங்க வினியாமா, மரியாதை கொடுக்கறது நல்லா தானே, இதுக்கு என்ன திருத்தணும்? மரியாதை கொடுக்கறது நல்ல விஷயம் தான். ஆனா நீ எனக்கு கொடுக்கத்தான் எனக்கு பிடிக்கல. போங்க வினியாமா, அது மட்டும் என்னால மாத்திக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாளே இந்த வீட்டுக்கு மகாராணி ஆக போற. ஆனா நீ இன்னும் அப்படியே இருக்க என்ன? இல்ல வினியாமா, என்னதான் பெரிய இடத்துக்கு போனாலும் இருக்கிற நிலைமைய எப்பயும் மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது நிரந்தரம் இல்ல, இது மட்டும்தான் நிரந்தரம். நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். சரிம்மா தாயே.
மாமா, எரும மாட்டு பயிரே, நீ தான் மனுஷனாடா? ஏன் மாமா டவுட்டா இருக்கா? என்ன மாமா அடி கொஞ்சம் பலமோ? ஆ இல்ல, நல்லா ஆயில் மசாஜ் பண்ண மாதிரி உடம்புலாம் நல்லா சுகமா இருக்கு. அப்படியா மாமா? அப்ப ஒரே ஜாலிதான். வாய மூடு மாடே, என் சோழியை முடிக்க பார்த்தது இல்லாம ஜாலின்னு வேற கேக்குற. அந்த லூசு கிழவி என்னன்னா நான் உன்னை கெடுக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா நீ தான் எனக்கு கெடுக்கன்னு அந்த கிழவனுக்கு தெரியலையே. சி, என்ன மாமா இப்படி தப்பு தப்பா பேசுற? நான் போய் உன்ன சீ சீ. அடி எரும மாடு, நான் சொன்னது வேற பண்ணி. நீ நைட்ல இருந்து ஒரு மார்க்கம் தான் திரியிற என்ன? நைட் என்னன்னா என்ன தூங்க விடாம அந்த பொண்ணை பத்தி வர்ணிச்சிட்டு இருக்க. சரி, ஒரு வழியா நீ தூங்கிட்ட. நான் தூங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த கிளை போர்டு என்னை இழுத்துட்டு வந்து மரத்துல கட்டி போட்டுட்டு. நீ பண்றதுனா அந்த போர்டுக்கு தெரியாது. யோ பெரியவரே, இருமையா உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பா. தாத்தா, மாமா என்னமோ உங்களுக்கு வைக்க போறாராம், கொஞ்சம் வந்துட்டு போவீங்களாம். மாமாவே சொல்ல சொன்னார்.
அட பேத்தில போவானே, இது வரைக்கும் என்ன மாட்டி விட்டது பத்ததாடா, இப்ப எதுக்குடா அந்த ஆளை கூப்பிடுற? தாத்தா வாய மூடு குரங்கு. அங்க மட்டும் மாமா மாமா, இங்க வந்ததும் தாத்தா தாத்தாவா? இது வரைக்கும் என்ன டார்ச்சர் பண்ணது பத்தாதா? இப்ப அந்த ஆளை வர வச்சு என்ன தலைகளை தொங்க விட பாக்குற என்ன? இது நல்லா இருக்கே தாத்தா. ஏண்டா வாய மூடு பண்ணி மூடிக்கிட்டு வந்து கட்ட அவுத்து விடுறா.
பேராண்டி என்னையா?
அப்ப இன்னும் போல்டு போகலையா? பாம்பு காதியா உமக்கு?
பேராண்டி.
ஒண்ணு என்ன தாத்தா, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க போங்க.
ராஸ்கோல், புள்ளை உள்ள அனுப்புடா. இவரு பெரிய பேச்சாளரு, பேசிக்கிட்டு இருக்கானா?
ஆமா ஆமா, நீங்க தான் பேச்சலாளர் ராஜே, யாரும் பேசக்கூடாது.
என்ன படவா?
உண்மையா சொன்னேன்.
ஆமா, இவர் ஹரிச்சந்திர பேரன் உண்மையா கக்குறாரு. வாய் திறந்தாலே போய் பித்தலாட்டம் தான்.
அது வேணா உண்மைதான், நான் தான் உங்க பேரனாச்சே.
எடு செருப்பு. பேராண்டி வாப்பு. வெட்டி பயலுக்கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
நான் வெட்டி பையனா உங்க பேரன் வீணா போன முண்டோ. இப்பதானே தெரியுது இவன் ஏன் இப்படி இருக்கானு.
இது இந்த செருப்பு கழுத.
நான் பொதுவா சொன்னேன், நீங்க போங்க மைனரே.
என்ன படவா?
இல்ல மைனரே, சே முதல்வரே, கூட்டம் தொடங்க போகுது. பேச்சாளராகிய நீங்க இங்க இருந்தீங்கன்னா எப்படி? அதான் சொல்ல வந்தேன்.
டி ராஸ்கோல், வாய் கொழுப்புடா உனக்கு.
யாருடைய பேரன்? பின்ன அப்படித்தானே இருப்பேன்.
நீ போதும்டா என் மானத்தை வாங்க.
எல்லாம் தெரியும் தெரியும், உங்க சிறு வயது சேட்டை எல்லாம் பாட்டி ஏற்கனவே எங்க கிட்ட சொல்லிட்டாங்க. டேய் சும்மா இருடா. தாத்தா நீங்க போங்க, நான் வரேன்.
பேராண்டி அவன்கிட்ட சொல்லு, அவனுக்கு வாயில தான் சனின்னு.
எல்லாம் தெரியும் தெரியும், கிளம்ப சொல்லுடா அவரை. டேய் எரும மாடு, வாய மூடுடா. டேய் பண்ணி பயிலே, எல்லாத்தையும் காரணம் நீ தாண்டா, வந்து அவுத்து விடுடா. டேய் சீக்கிரமா வாடா, ஒரு எறும்பு ஃபேண்ட்டுக்குள்ள போகுதுடா. அப்படியா, நல்லதானே. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதுல எருமை கேடா வீடியோ பத்தி பேச நேரமாடா இது, சீக்கிரமா வாடா, கடிச்சு கிடிச்சு வச்சுட்டு போகுது. டேய் சிரிக்காத, இப்ப வர போறியா இல்லையா? டேய் மாமா, கண்ணா உன் பேண்ட்டுக்குள்ள கட்டெரும்பு புகுந்து இருக்கு, எதுக்கு? நல்லா வாயில வருது. டேய் வாடா, நீ சொன்னதானே வருவேன். அடச்சி வந்து தொலைடா, அவுத்து விடுடா.
டேய் மாட்டினியா உன்ன?
ஏங்க நீங்களா? இப்பதாங்க உங்களை நினைச்சேன். எப்படிங்க? ஆ யாருமா நீ இப்படி வந்து கட்டி பிடிக்கிற? அதுவும் பட்ட பகல்ல. அடே எனக்கு தெரியாம அங்க ஒரு ஃபிகர் உசார் பண்ணிருக்கேன் என்ன இப்படி வந்து உரிமையா கட்டி பிடிக்குது அப்படின்னா? ஐயோ இது மட்டும் அந்த லூசு கிழமை பார்த்தா இதுக்கு காரணம் நான் தானே. தேங்காய்க்கு பதிலா என்ன கட்டி தொங்க விட்டுருவாரு. டேய் அடே மகாராசா ஓரமா கூட்டிட்டு போடா, யாருன்னா பார்க்க போறாங்க, அப்புறம் ஏன் டங்கு வார கிழிஞ்சிடும்.
டி மம்முட்டி வாயா, ஓரமா கூட்டிட்டு போகவா? பாம்பை பிடிச்சு வாய்க்குள்ளே போட்டுருவேன்.
எது பாம்பு புடிச்சு வாய்க்குள்ள போட்டுருவியா? ஏமா அடே மரியாதை கொடுக்குற பொண்ணே உனக்கு கிடைக்கலையாடா? இந்த பஜரியா போய் பிடிச்சிருக்கா?
பணங்க மண்டியா, நான் பஜரியாடா? நீ தாண்டா பஜாரா.
எது டேய் வினு, உனக்கு மரியாதை எங்கேயுமே இல்லடா. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிவமுஞ்ச அட்மின் தான். யார் மேலே இருக்க வெறுப்பு எடுத்துட்டு வந்து என் மேல கொட்டுறதுல நீ உனக்கு ஒரு நாள் இருக்கு. ஏங்க என்னங்க பண்றீங்க? என்ன விடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கிச்சி கிச்சி பண்ற மாதிரி ஒரே சிரிப்பா வருதுங்க, விடுங்க.
விடவா? உன்னை விடவே மாட்டேனே.
ஆ என்ன ஏங்க இப்படிதான் வர வைப்பீங்களோ? பட் இதுவும் நல்லதா இருக்கு.
வரவேற்பு தானே, தாராளமா வைக்கலாமே. நைட்டு தப்பிச்சிட்ட, இப்போ உனக்கு இருக்குடா கச்சேரி.
ஆ அப்படியா? தாராளமா வச்சுக்கலாமே. பட் இது எல்லாம் எனக்கு புதுசு. டேய் நாங்க ஒருத்தர் இருக்கண்டா, சிங்கிள் சாப்பும் உங்களை சும்மா விடாதடா. அப்புறம் முக்கியமான நேரத்துல.
என்ன இவ இத புடிங்கன்னு ஓடி வந்தா இங்க வந்து பார்த்தா, ஏய் என்ன இது? விடு. வினியம்மா வந்துட்டீங்களா? கட்டுங்கம்மா.
அதான் நீ கட்டிக்கிட்டே இருக்கிய, அப்புறம் என்ன?
ஐயோ நீ என்ன பண்ற? விட அவரை. நான் விட மாட்டேமா, விடவே மாட்டேனே. விட மாட்டியா? யாருன்னு தெரியுதா? ஏன் தெரியாம? திருட்டு பையமா. நான் உங்ககிட்ட சொன்னேன்ல நைட்டு திருட வந்தானே, அவன் தாம்மா இவன்.
எது திருட்டு பையனா? திருட்டு பையனதான் இப்படி பிடிச்சிருக்காளோ?
நைட்டு தப்பிச்சிட்டாமா, இப்ப மாட்டிக்கிட்டான். இப்ப நான் அவன தான் திருட வந்திருப்பானுங்க போல. அவனை பிடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. அந்த திருடனை காப்பாத்த இந்த திருட வந்திருக்கான். வீட்டுல எல்லாரும் இருக்கும் போதே வந்திருக்கானா, இப்ப எவ்வளவு பெரிய திருடங்கடியா இருப்பான்னு பாருங்கம்மா. வினயாமா நீங்க கயிறு எடுத்து கட்டுங்கம்மா, எல்லாரையும் வர சொல்லுங்க. இன்னைக்கு இவனுங்க ஊருக்க போட்டுருவோம். அடியே சொல்றத கேளு, விடு. உங்களுக்கு ஒண்ணு தெரியாதுமா, நீங்க சும்மா இருங்க. புடிச்சு கட்டுங்கம்மா, எல்லாரும் வந்து பாக்கட்டும் இவனை. அப்படியே எல்லாரும் வந்து பார்த்தாலும் இவரை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏமா இவர் ரெகுலர் திருடனா? அடிக்கடிக்கு இந்த வீட்டுக்கு தான் திருட வருவானோ? அதான் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்களா? சரியா போச்சு, திருடனா? இத மட்டும் ராசாத்தி சித்தி கேட்டா அவ்வளவுதான். ஏமா கேட்டா என்ன? கேட்டா என்னவா? நீ அவங்க பையனை தான் திருடன்னு கட்டி பிடிச்சிருக்க. எது ராசாத்தி அம்மா பையனா இவரு? ஆமா விடு. இந்த வீட்டு பையனை பிடிச்சு வச்சுட்டு திருடன்னு சொல்லிட்டு இருக்கேன் என்ன? அப்படியா? ஐயோ, அப்ப அவன் தான் திருடனா?
எது, நான் திருடனா? ஏம்மா
அவரு இல்ல, அவர் வாணியத்து பையன். அப்படியா? ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்க சார், நான் தெரியாம திருடன்னு நினைச்சு என்ன மன்னிச்சிடுங்க. தென்னை மரம் சார், நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க சார்.
தென்னை மரம் சாரா? ஏம்மா யாருமா நீ? இந்த வீட்லயா இருக்கா?
ஆமாங்க தென்னை மரம் சார்.
ஏமா இந்த வீட்டுல தானே இருக்கேன்னு சொல்ற? மூளை மூளைக்கு இவன் போட்டோ தான் தொங்கிட்டு இருக்கோம். இவன் போட்டோ பார்த்து கூட நீ திருடன்னு சொல்லிட்டு இருக்கான். இவன் மூஞ்சி பார்க்க அப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு
அப்படியா தென்னை மரம் சார்? ஆனா இது வரைக்கும் போட்டோ பார்த்ததில்ல சார். வீட்டுல வெள்ளை அடிக்கிறாங்கன்னு எல்லாத்தையும் காட்டிட்டாங்க.
நல்ல புத்திசாலி பொண்ணா இருக்கேம்மா. பட்ட பகல்ல எவனும் திருட வருவானா? அதுவும் வீட்டுல எல்லாரும் இருக்கும்போது. அப்படியே திருட வந்தாலும் கையற போட்டுதான் கட்டணும், கைய போட்டு இல்ல.
இல்ல தென்னை மரம் சார், திருடன் தப்பிச்சிடுவானோன்னு அதான் அவசரத்துக்கு கயிறு கிடைக்கல.
அதனால சிஐடி சகுந்தலா நல்லா வேலை பாக்குறமா. இப்படி திருடனா புடிச்சா?
அண்ணா எப்ப வந்த? வரேன்னு சொல்லவே இல்ல.
குட்டிமா எப்படி இருக்க? நைட்டு வந்தேன், எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஆனா எல்லாரும் சேர்ந்து உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க போல.
ஆமாண்டா,
ஆனா இந்த மாதிரி சர்ப்ரைஸ் யாரும் கொடுத்திருக்க மாட்டாங்கண்ணா.
அதான் அண்ணன் கொடுத்துட்டல.
அதுவும் சரிதான்.
வினய் செல்லம்,
மாமா குட்டி,
செல்லம்,
மாமா குட்டி,
செல்லம் எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா குட்டி. நீங்க தான் என்னாச்சு மாமா குட்டி? மாவீரன் உங்களை இப்படி?
இதுவா சும்மாடா வினய் செல்லம், நான் அங்க இருக்கும்போது ஜிம்முக்கு போவேனா, இங்க போக முடியல, அதான் செல்லம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா மாமா குட்டி, அதானே பார்த்தேன். வீரனாகி எங்க மாமாவை புடிச்சு கட்டி வைக்க முடியுமா என்ன?
சரியா சொன்ன வினய் செல்லம், உனக்காக தான் இந்த எருமை கூட இத்தனை நாள் குப்பை கொட்டிக்கிட்டே இருந்தேன். நாய்கிட்ட கடி வாங்கி பேய்கிட்ட அடி வாங்கி இவன் கூட இருந்தேன். எல்லாம் உனக்காக தான் வினய் செல்லம்.
அப்படியா மாமா குட்டி? நான் என்ன கேள்விப்பட்டேனா, நீங்க மட்டும் ரூபன் அண்ணன் கூட போகலனா தாத்தா உங்களை வீட்டை விட்டு துரத்துறவனு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் நீங்க போனீங்களாமே அத்தை சொன்னாங்க.
வந்துட்டாங்களா? ஆத்தா ஒண்ணு அது சும்மா செல்லம், அது அவங்களுக்காக சொன்னது. உண்மையில சொல்லணும்னா நான் உனக்காக தான் போனேன்.
ஓ அப்படியே மாமா, எனக்காகவா?
ஆமா வினைக்குட்டி, உனக்காக என்ன வேணாலும் செய்வேன் செல்லம். சொல்லுமா, என்ன பண்ணணும் சொல்லுமா, சும்மா தரமா பண்ணிடுவோம்.
அப்படியே மாமா, என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
ஆமாண்டா செல்லம், அதுக்காக தானே இந்த மாமா வெயிட் பண்றேன். என்னன்னு சொல்லுமா.
அது வந்து மாமா, எனக்கு சுத்தி பார்க்கணும்.
சுத்தி பார்க்கணுமா? அதுக்கு என்ன செல்லம், இந்த மாமா உலகத்தையே சுத்தி காட்டுறேன்.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, எனக்கு இந்த ஊரை தான் சுத்தி பார்க்கணும்.
இந்த ஊரியா? அதுக்கு என்ன, உன்னை அழகா தூக்கி என் தோல்ல வச்சு சுத்தி காட்டுறேன், நீ ஜம்முன்னு உட்காந்துட்டு பாரு.
ஆனா மாமா, எனக்கு வீட்ல இருந்தே ஊரை சுத்தி பார்க்கணும். நீங்க தான் வீரன், சூரன், தீரன், மாவீரன் இல்ல? எனக்காக இந்த ஊரையே தூக்கிட்டு வந்து நம்ம வீட்டை சுத்தி நடந்து காட்டுங்க மாமா.
அதுக்கு என்ன, சிறப்பா பண்ணிடுவோம்.
செல்ல மாமா, எனக்கு தெரியும் நீர் மாவீரன்னு.
ஆமா ஆமா, நான் மாவீரன் தான். என்ன சொல்ல சொன்ன?
எனக்காக இந்த ஊரையே தூக்கி உங்க தோள் மேல வச்சு சுத்தி காட்டுங்க மாமா.
இது பிணைச்செல்லம்.
மாமானா மாமா தான். எனக்கு தெரியும் மாமா, எனக்காக எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லும் போதே என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு. இதை பண்ண மாட்டீங்களா என்ன? நாளைக்கே பண்ணிடுங்க மாமா. I am waiting.
அட போமா, குடும்பமே இப்படிதான் என்ன, என் மூக்கு அடிக்கிறதுல அப்படி ஒரு சந்தோஷம் எல்லாத்துக்கும்.
நல்ல நேரத்துல தான் நான் வந்திருக்கேன். நீ வந்துட்டியா? உனக்காக தான் இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்க தான் போய் மறைஞ்சாலும் நீ பண்ணது உன்னை சும்மா விடாது. உன்னை பின் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நீ விதைச்சது நீ தானே அறுவடை பண்ணணும். வரேன்டா வரேன். ஏய், வாய மூடு. ஐயோ, வாய மூடு, இல்ல உன்னை சூப் வச்சிடுவேன். ஃபர்ஸ்ட் ஒன்னு க்ளோஸ் பண்றேன். எப்ப பாரு என்ன பார்த்து குலைச்சிக்கிட்டே. நான் வந்துட்டு போயிட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன? ஆ, அடச்சி, வாய மூடு. என்ன மாட்டி விட பாக்குறியோ? இப்போ உன்னை எதுவும் பண்ண முடியாது, நைட்டு பாத்துக்கிறேன். என்ன மன்னிச்சிடுங்க சார், நீங்க சொல்லிருக்கலாம்ல.
நான் திருட நினைச்சு உங்களை.
நான் தான் சொன்னல.
சொன்னீங்களா?
ஆமா, ராசாத்தி பையன்னு சொன்னல.
ஆமா, நீங்க சொன்னீங்க. நான் தான் ஏதோ ஒரு நினப்புல. Sorry sir.
பரவாயில்ல. நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ ஆமா சார்.
உங்க பேர் என்ன? இதுக்கு முன்னாடி உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன்.
ஆ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
காப்பாத்துங்களா? என்னாச்சு?
மாமா குட்டி, என்ன வாயை பொளந்துக்கிட்ட? தாத்தா வீச்சருவாளோட வராரோ?
ஆ, போற போக்கு பார்த்தா அதான் நடக்கும் போல. திரும்பி பாரு, உங்க அண்ணன் பண்ற காரியத்தை. எனக்கு சமாதி கட்ட முடிவு பண்ணிட்டான்.
ஏ அப்படி என்ன பண்றாரு?
ஆ, அந்த கொடுமையா நீயே திரும்பி பாரு. என்னாச்சுங்க, ஏன் இப்படி ஓடி வந்தீங்க?
என்ன துரத்திக்கிட்டு.
என்ன துரத்திட்டு வராங்களா? அதுவும் எங்க? எவன் அவன்
உள்ளதான் சார் இருக்கான்.
உள்ள வந்துட்டானா? எங்க வீட்டுக்குள்ள பொண்ணை துரத்திட்டு வர எவனுக்கு தைரியம் இருக்க?
அங்க பாருங்க சார், அங்கதான் இருக்கான்.
எங்க இருக்கான்?
அதோ அந்த கருப்பு நாய் தான் சார் என்ன துரத்திக்கிட்டு வருது.
நாயா?
ஆமா சார், எனக்கு நாய்னா ரொம்ப பயம். என்ன காப்பாத்துங்க சார்.
அடி, உன் சேட்டிக்கு ஒரு அளவு இல்லையா? இப்படி விசாரிச்சு நான் பார்த்ததுலடா. நீங்க பயப்படாதீங்க, நான் காப்பாத்துறேன். ஆமாங்க, அவன் நல்லா காப்பாத்துவான். அந்த புள்ள பயந்தடிச்சு ஓடி வருது என்னை காப்பாத்துங்கன்னு. இவன் இருக்க புடிச்சுக்கிட்டு விசாரிச்சுட்டு இருக்கான். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? மச்ச கரண்டா நீ, உனக்கு மட்டும் பொண்ணுங்க லைன் கட்டி வராங்களே, விட்டா காப்பாத்திக்கிட்டே இருப்பான் போலயே. இதையும் அந்த போல்டு பார்த்தா நான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லுவாரே. மாங்காய் பொழக்கிற மாதிரி என்ன பொழந்து காய வச்சுடுவாரே. அடே டேய் ராசா வீரரே, காப்பாத்துந்து போதும்டா சாமி, விடுடா. விட்டா விடிய விடிய காப்பாத்துவான் போல. எழுந்துரு மாடே.
சாரி சார், ஓடி வந்ததுல கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, அதான் உங்க மேல விழுந்துட்டேன். Sorry sir.
பரவாயில்லைங்க, உங்களுக்கு எதுவும் அடிப்படையிலேயே?
இல்ல சார், உங்களுக்கு எதுவும் அடிபடலையே?
இல்லம்மா.
ஓ ஓகே சார்.
அந்த புள்ளை எழுந்திருக்கணும் பாக்குது. ஆனா இவன் விடாம எப்படி புடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. விழுந்ததை வைக்க போறல. இதை ஜல்லி மேல விழுந்த மாதிரி நல்ல விசாரிப்புடா பயங்கரமா இருக்கு.
நதுதனா திரணனா தன நதுதனா தன திரணனா திரணா.
என்ன ராசா ஃபீலிங்கா? ஆ, ஃபீலிங்கான்னு கேக்குறேன். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா? என்னடா கரெக்டா சொல்லிட்டனா? ஹலோ பியூட்டி கேர்ள்ஸ், உங்களை தாமா. இங்க பாருங்க கேர்ள்ஸ், அவன் பார்க்க பிளாக் ஷாருக்கான மாதிரி தான் இருப்பான். அதை நம்பி நெருங்கி பழகுனீங்க அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகிடும், பாத்துக்கோங்க.
அண்ணா வா, உள்ள போகலாம்.
ம், போலாமா? பாய் கேர்ள்ஸ், அப்புறம் மீட் பண்ணலாம்.
டேய் புதைச்சிட்டு வாங்கடா, டைம் ஆகுது.
போடா போ. எல்லாருக்கும் நீ தானே ரொம்ப இஷ்டப்பட்டவன். உனக்கு ஒண்ணுனா யாராலையும் இங்க தாங்கிக்க முடியாது. அதான்டா எனக்கு வேணும். எவ்வளவு சிரிக்கிறே சிரிச்சுக்கோ.
ரூபன் வினோ வாங்கப்பா.
பெரியம்மா பெரியப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க ரூபன், நீ எப்படி இருக்க? வினோ நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்க அத்தை. பெரியம்மா பெரியப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா.
நல்லா இருப்பா.
பெரியம்மா புது மாப்பிள்ளை எங்க?
அவன் ரூம்ல தான் இருக்கான், போயிட்டு பாரு.
ம் சரி பெரியம்மா.
எல்லாரும் சாப்பிட வராம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா
ரூபன்,
அம்மா
ரூபன் எப்ப வந்த? நாளைக்கு தான் வரேன்னு சொன்ன, இப்ப பார்த்தா முன்னாடி வந்து நிக்கிற. எப்ப ரூபன் வந்த?
இப்போதாம்மா வரேன்.
ரூபன் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா. நீங்களே சொல்லுங்க, உங்க புள்ள எப்படி இருக்கான்? அம்மா அதான் நீங்க சொன்ன மாதிரி உங்க புள்ள உங்ககிட்டே வந்துட்டல, அப்புறம் ஏன் இப்படி இருக்கீங்க? சிரிங்கம்மா.
நீ வந்ததை நினைச்சு சந்தோஷப்படவா இல்ல நடக்க போறத நினைச்சு அழவான்னு தெரியல.
என்னம்மா?
ஆ ஒண்ணுல ரூபன். சரி வா, வந்து சாப்பிடு.
உங்க கையில சாப்பிடுதான் இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ம்.
அத்தை நானும் வந்துட்டேன்.
வினோ எப்படி இருக்க?
நல்லா இருக்கா அத்தை?
வினோ நீ கூட சொல்லவேல பத்தி அத்தை கிட்ட. நீ வரேன்னு சொல்லியிருந்தா உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பல்ல.
அத்தை இந்த வீட்லயே நீங்க மட்டும்தான் அத்தை என் மேல அக்கறையா இருக்கிறீங்க. நான் அந்த வீட்டுக்கு வர காரணமே நீங்க மட்டும்தான்.
சரி வினோ, நீ போயிட்டு குளிச்சுட்டு வா, உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
ஓகே அத்தை, இதோ போயிட்டு வந்துடுறேன்.